வணக்கம் மக்களே, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பூண்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு பல் நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு தகுந்தாப்பில். ஸோ இதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இதோட சால்ட் ஆட் பண்ணுறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள். இதை இப்போ நல்லா வதக்கிக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஆட் பண்ணுறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த பூண்டெல்லாம் நல்லா வேகட்டும், கொதி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணுறேன். பெப்பர் தூள் ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த குழம்பு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஸோ நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஸோ மிளகுத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ நம்மளோட சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லம் ஆட் பண்ணும்போது நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பூண்டு குழம்பு. சுட்டு சுட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.